லா தகுதாபுல் முஸ்லிமூன் முஸ்லிமீன், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த முஸ்லீமை பற்றியும் நீங்கள் புறம் பேச வேண்டாம். ஒலா தத்தபிஉ அவுராத்திஹிம், இதே போல ஒரு மனுஷனுடைய அந்தரங்கத்தை வந்து நீங்க வந்து பின்பற்றி செல்ல வேண்டாம், துருவி துருவி ஆராய வேண்டாம். அதற்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு மனித்தபா அவுராத்திஹிம், நான் சொன்ன இந்த விஷயத்தை எல்லாம் மீறி யாராவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய அந்த அந்தரங்கத்தை பின்தொடர்ந்து செல்கிறான் என்று சொன்னால், எத்தபி உல்லாஹு அவுரத்தஹு, அப்படி பின்தொடர்ந்து செல்லக்கூடிய அந்த மனிதனுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் பின்தொடர்ந்து செல்வான். அவனை துருவி துருவி என்ன செய்வான்? ஆராய்வான். ஒமை எத்தபி உல்லாஹ அவுரத்தஹும், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய அந்தரங்கத்தை பின்பற்ற ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், எஃப்லஹுஹு ஃபீ பைத்திஹி, அவன் வீட்டில் இருந்தாலும் கூட அவனுடைய அந்தரங்கத்தை அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா மனிதர்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்தி அவனை கேவலப்படுத்தி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஒரு ஹதீஸே நமக்கு போதுமான ஒரு விஷயம். நாம அடுத்தவங்களுடைய அந்த விஷயத்தை, அந்தரங்கத்தை ஆராய ஆரம்பித்தோம் என்று சொன்னால், நம்மளை விட மிக துல்லியமாக ஆராயக்கூடிய அல்லாஹ் நம்முடைய அந்தரங்கத்தை என்ன செய்வான்? பின்தொடர்ந்து வந்து அதை மனிதர்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்தி விடுவான். இந்த அளவுக்கு என்று சொன்னால், நீ உன்னுடைய உள் வீட்டிற்குள்ளால் அந்தரங்கமாக ஒரு தவறை செய்தாலும் கூட அதை அல்லாஹ் என்ன செய்வான்? வெளிப்படுத்தி விடுவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.